மகனே, மகளே, நீ இன்று அனுபவிக்கிற கஷ்டம், அது உன்னை குமைக்கும் அளவிற்கு இருந்தாலும் அது உன்னை முடிவடையச் செய்ய முடியாது. ஏனெனில் உன் கஷ்டத்தின் நடுவிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ மனதளவில் சோர்ந்திருக்கிறாய். உன் உள்ளம் பலவீனமடைந்திருக்கிறது. நீ ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று கேட்கிறாய். அதற்கான பதில் நான் சொல்கிறேன். நீ ஒருவேளை கஷ்டத்தை அனுபவித்தாலும் நீ அதில் அழிவதற்காக அல்ல, அதிலிருந்து உயர்வதற்காக. நீ என் பிள்ளை. நான் உன்னை தேர்வு செய்தவன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ அழுத கணங்களெல்லாம் என் கண்களில் சேமிக்கப்படுகின்றன. நீ பயப்படாதே. உன் கஷ்டம் நிரந்தரமல்ல. இது ஒரு காலிகம் மட்டுமே. இது ஓர் இரவு மட்டும். அதற்குப் பிறகு கதிரவன் எழும். நீ பட்ட வலிகள், நீ சந்தித்த இழப்புகள், உன் கண்களில் வந்த கண்ணீர் எல்லாம் வீணல்ல. அவை உன்னை கட்டிடும், உன்னை புதியவராக மாற்றும். நீ ஒரு சாட்சியாக வரப்போகிறாய். நீ தோல்வியடைந்திருக்கலாம். நீ ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். நீ நண்பர்களால் மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மகனே, மகளே, நான் உன்னை மறந்ததில்லை. நீ நடக்க முடியாமல் இருந்த நேரத்தில் நான் உன்னை தூக்கினேன். நீ ஜெபிக்க முடியாமல் இருந்த நேரத்தில் நான் உன் ஜெபித்தேன். உன் வாழ்க்கையின் இந்த இருள் முடிவடையும். ஏனெனில் ஒளி வரப்போகிறது. உன் கண்ணீர் துடைக்கப்படப் போகிறது. நீ என்னை நாடுகிறாய். நான் உனக்காக ஜெயத்தை ஏற்படுத்துகிறேன். நீ பார்த்த கஷ்டம் இப்போது சாட்சியாக மாறும். உன் வலியை நானே விலக்குகிறேன். உனக்காக ஏற்படுத்திய நன்மை வரும். உன் வாழ்க்கையின் நோக்கம் பூரணமாகும். நீ ஒரு நாள் கூட எதற்காக இந்த கஷ்டம் என்று எண்ணியிருப்பாய். இப்போது நானே பதில் தருகிறேன். நீ எனது அன்புக்குரிய பிள்ளை. உன் வாழ்க்கையில் நான் பெரிய காரியங்களைச் செய்வதற்காக நான் உன்னை தயார் செய்தேன். நீ இப்போது அனுபவிக்கிற வலியின் பிறகு நீ பார்ப்பது ஒரு வெற்றியின் ஒளி. நீ இப்போது சந்திக்கிற கரிசனம் பின்னர் விளைவிக்கப் போகும் கருணை. நான் உன்னை நசுக்க மாட்டேன். நான் உன்னை மேம்படுத்துகிறேன். உன் கஷ்டத்தின் முடிவில் ஒரு மாபெரும் மாற்றம் உள்ளது. நீ ஒரு கஷ்ட காலத்தை முடிக்கிறாய். ஒரு ஆசியுடைய காலத்தை துவக்குகிறாய். இது உனது புதிய பரிசின் ஆரம்பம். இது உன் பிரச்சனைகளின் முடிவும் ஆகும்.
நீ உன்னால் முடியாததை நீ சுமக்க வேண்டாம். அதை எனக்குக் கொடு. நான் நிச்சயமாக உனக்காக போராடுவேன். நீ வெற்றி காண்பாய். இன்றைய தினம் உன் கஷ்டத்தின் முடிவாகும் நாள். நான் சொல்வேன். நான் செய்யவே செய்வேன். நீ மட்டும் சோராதே. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் கைகளை பிடித்திருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்புகிறேன். உன் எதிரிகள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும், உன் சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும், உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு கீழே சென்றாலும், நீயே பின் வந்து சாட்சியாக நிற்பாய். நான் உனக்காக நடந்த சாட்சியாக நீ வாழ்வாய். இந்த கஷ்டத்தின் பின் ஒரு புதிய பரிசு உன்னை காத்திருக்கிறது. அந்த பரிசு நான் தரப்போகிற பரிசு. அது மனிதனால் தரப்பட முடியாத பரிசு. அது சொத்துகளோ பணமோ புகழோ அல்ல. அது என் சமாதானம், என் சந்தோஷம், என் கிருபை, என் அருள். நீ காத்திருந்தாய். நீ சிரித்திருக்க முடியாத நாட்களில் கூட ஜெபித்தாய். இப்போது என் பதில் வந்துவிட்டது. என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்களையும் சுமந்த பாரங்களையும் நான் அறிவேன். உங்கள் ஆன்மாவை அழுத்தும் ஒவ்வொரு பிரச்சனையையும் எதிர்காலம் குறித்த பயத்தையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கஷ்டம் இன்று முடிவடைகிறது. உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல, அவற்றின் முடிவை நான் தீர்மானித்துள்ளேன். நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை ஒவ்வொரு அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்கவும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரவுமே. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உங்களோடிருக்கிறேன். நீங்கள் என் கரங்களைப் பற்றிக் கொண்டால் உங்கள் இருளை நான் ஒளியாக்குவேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை வென்றது போலவே உங்கள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இன்று வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். என் வல்லமை உங்கள் பலவீனங்களில் பூரணமாகிறது. நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும் ஒவ்வொரு கேள்வியையும் ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்பேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை போற்றுவேன்.
உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன். கவலைகள் உங்களை வாட்டும்போது என் சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பட்டும். உலகமே கொடுக்க முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பொறுமையுடன் இருங்கள், ஆனால் செயலற்று இருக்காதீர்கள். சோதனைகள் உங்களை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. அவை உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். புடமிடப்பட்ட தங்கம் நெருப்பால் சுத்திகரிக்கப்படுவது போல நீங்கள் இந்த கஷ்டங்களின் ஊடே இன்னும் பளபளப்பீர்கள். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அது மேலும் உறுதிப்படும். என் பிதாவின் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒரு சாட்சியாக மாறும். உங்கள் கதையின் முடிவு மகிமையால் நிரப்பப்படும். உங்கள் கஷ்டங்கள் இன்று முடிவுக்கு வரும் என்பதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம். கடந்த காலத்தின் பாரங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் தவறுகளை மன்னித்து உங்களை நீங்களே மன்னியுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து வைப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத கதவுகளை நான் திறப்பேன். புதிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். நீங்கள் எதிர்பார்த்திராத விதத்தில் நான் செயல்படுவேன். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கஷ்டங்கள் முடிந்துவிட்டன என்பதை இன்று பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.